Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு தேவையான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாங்கன்னா மூணு இட்லிலாம் பத்தாதுங்க, பத்து இட்லியாவது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சட்னி தாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் வச்சுட்டு எண்ணெய் கடாய் நல்லா காயணும். காஞ்சதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெயும் காயணுங்க. எண்ணெய் காஞ்சதுமே நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து சிம்மில் வச்சிடணும் அடுப்பில். வெங்காயத்தை கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணுங்க. அது கூடவே ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீர் மிளகாய். காஷ்மீர் மிளகாய் காரம் இருக்காது, அது ரெண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாம் ஒன்றா வதக்கிடணுங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு நான் ஒரு மூணு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதோடைய மேலே கெட்டி பகுதியெலாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த மூணு தக்காளியுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். தக்காளியும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சட்னி மாதிரி அரைக்கிறதுனால இதை இப்படி ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து காலையில் நம்ம டக்குன்னு செய்யறதுக்கு ஒரு ரொம்பவே குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த சட்னி செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான பொருள் தான். எதையுமே நம்ம வந்து ரொம்ப கிராண்டான பொருளாக நம்ம சேர்க்கல. வீட்டில் இருக்கிற நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சட்னி செய்ய முடியுமான்னு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. வந்த பிறகு இதை நம்ம நல்லா அடுப்பு கொஞ்சம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதோடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். இந்த சூடு இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறட்டோன்னு இதை ஆற வச்சிடலாம். இது ஆறி முடிஞ்ச பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு, நம்ம இது சட்னிக்கு தேவையானது இந்த அரைக்கிற ஸ்டேஜ்லேயே சேர்த்தணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி பைனாக எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தது நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த சட்னி வந்து நம்ம கார சட்னி கெட்டி சட்னி மாதிரி கெட்டியாக செய்ய போகிறோம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் செய்ய போகிறோம். தண்ணியாக செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி இது கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி நான் நல்லா இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. கூட இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தலாங்க. ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளிச்சதை இதில் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சட்னி. இதை நம்ம சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.